டேய், உங்களை தான்டா சொல்றேன், அவுத்து விடுங்கடா என்ன.
தம்பி, நீ தாராளமா கத்திக்கிட்டே இருப்பா, சரியா? ஆனா ரொம்ப எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிடாத. ஏன்னா உன்னை வச்சு நாங்க பெரிய பிளான் எல்லாம் போட்டிருக்கோம். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, உன்னை விடணும்னா அதுக்கு எட்டு கிலோ தங்கத்தை கேட்டிருக்கோம். அது கைக்கு வந்ததும் உன்னை கைமாத்தி விட்டுருவோம். அது கிடைக்கிற வரைக்கும் நீ எவ்வளவு வேணாலும் கத்திக்க, சரியா?
நக்கலாடா பண்றீங்க? உங்களுக்கு என் பாட்டிய பத்தி தெரியாதுடா.
ம் ம்.
இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை, எவ்வளவோ மிரட்டல்களை அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான்டா வந்திருக்காங்க.
ம்.
நீங்க கேட்ட மாதிரி அவங்க நகையை தூக்கி கொடுக்க அவங்க ஒண்ணு முட்டாள் இல்லடா. கண்டிப்பா போலீஸ வச்சு உங்களை எல்லாம் கண்டுபிடிக்காம விட மாட்டாங்க. நான் எழுதி தரேன்டா. நீங்க எல்லாரும் ஜெயில போய் கம்பி எண்ண போறது உறுதி.
அதான் உன் மூஞ்ச மூடி வச்சிருக்கோமே, அப்புறம் எப்படி எழுதி தருவ?
டேய் தம்பி, அப்படியே நாங்கள் ஜெயிலுக்கு போனாலும் அது ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லை. ஆனால் ஒன்று, நாங்கள் ஜெயிலுக்கு போகிறோன்னா கண்டிப்பாக மேலே போயிடுவ. உன்னை சாகடிக்காம நாங்கள் சிக்க மாட்டோம். அதனால் நாங்கள் கேட்குறத கொடுத்துட்டு உன்னை உங்கள் வீட்டில் உள்ளவங்க கூட்டிகிட்டு போகணுன்னு வேண்டிக்கோ. தேவையில்லாமல் பேசி வீட்டுக்கு ஐஸ் பாக்ஸில் போயிடாத.
பாட்டி, பவி, எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். நீங்க எப்படியாவது என்னை கண்டுபிடிச்சு இவனுங்க கிட்ட இருந்து காப்பாத்துவீங்கன்னு நான் நம்புறேன். சீக்கிரமா வாங்க, நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மேடம் மேடம், என்னுடைய கம்பெனி ஆபீஸ் எல்லாத்தையும் போலீஸ் ரைடு பண்ணிட்டு இருக்காங்க மேடம். எனக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்த விடாம ரைடு நடந்துட்டு இருக்கு மேடம். இப்போ என்ன மேடம் பண்றது?
அக்கா, நம்மளோட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், ரெண்டுக்கு விட்டுருக்க அபார்ட்மெண்ட்ஸ், இங்கெல்லாம் கூட ரைட் நடந்துட்டு இருக்குக்கா. என்னக்கா நம்மள எல்லா சைட்லயும் போலீஸ் லாக் பண்ணிருக்காங்கன்னு சொல்ற, நீ கூலா உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்க.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த பவியும் ரமாவும் தான்க்கா. நம்ம மிரட்டியும் போலீஸ வச்சு இவ்ளோ செய்யறாங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது.
ஆமாம் மேடம், பேசாம அந்த அர்ஜுனை கொன்னு பணமா அனுப்பி வச்சிருவோம். அப்பதான் நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
என்னக்கா உனக்கு எந்த டென்ஷனும் இல்லையா?
இப்ப டென்ஷன் ஆகி என்ன பண்ண போறோம்? கூலா ரிலாக்ஸ்டா இருக்கிறதா உடம்புக்கு நல்லது. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் மனசுல ஏத்திக்க கூடாது. நமக்கு இப்ப தேவை அர்ஜுனோட உயிர் இல்ல, அவன் மூலமா கிடைக்கிற பணம். அத நம்ம கைக்கு எப்படி கொண்டு வரணும்னு மட்டும்தான் யோசிக்கணும். கடத்தினவங்க போலீஸ் கிட்ட போக கூடாதுன்னு சொல்றதும், அதை கேட்டு அவங்க குடும்பத்துல உள்ளவங்க போலீஸ் கிட்ட போறதும் வழக்கமான ஒண்ணுதான். அதையெல்லாம் மீறி யாரு ஜெயிக்கிறாங்கிறதுலதான் கிக்கே இருக்கு.
எல்லாம் ஓகே மேடம், ஆனா இப்ப நீங்க சொல்ற அந்த பணம் நம்ம கைக்கு கிடைக்குமான்றதே சந்தேகமா இருக்கே. போலீஸ் எல்லா பக்கமும் நம்மள லாக் பண்றாங்க. இப்ப நம்ம லேசா அசைஞ்சா கூட அவங்களுக்கு உடனே தெரிஞ்சிரும். இந்த நிலைமையில நாம என்ன மேடம் பண்ண முடியும்?
என்னக்கா சிரிக்கிற? இப்ப நாம இருக்கிற சிச்சுவேஷனுக்கு யாரையும் போன்ல கூட காண்டாக்ட் பண்ண முடியாது. சைபர் கிரைம் மூலமா நம்ம நம்பர் எல்லாம் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி அவங்கள மிரட்டி நாம அந்த பணத்தை வாங்க போறோம்?
இந்த பார், அதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எனக்கு பசிக்குது, ஒரு நல்ல பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணு. நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து சாப்பிட்றேன்.
என்னாச்சு பவி? அர்ஜுன் எங்க? அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இல்ல பாட்டி.
நீ தான் இங்க இருந்து ஃபோன் பண்ணி மிரட்டினதா?
சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான் சார். ஃபோன் வேலை செய்யல, உங்க ஃபோனை கொடுங்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு திருப்பி தரேன்னு சொன்னான் சார்.
உங்க போனை கொஞ்சம் கொடுங்க சார். ஆமா சார், இது என்னோட பாட்டி நம்பர் தான். இந்த போன்ல இருந்து தான் கால் வந்திருக்கு. கிட்னாப்பர்ஸ் அவங்க சைட்ல இருந்து ஒரு சின்ன தப்பு கூட நடக்காத மாதிரி தான் இந்த கிட்னாப்பையே பண்ணிருக்காங்க. வெறும் போன் நம்பரை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்கள ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறது முடியாத காரியமா இருக்கு.
இப்ப அர்ஜுனை கண்டுபிடிக்க வேற என்னதான் வழி?
அதுக்கு தான் காயத்ரிக்கு சம்பந்தமான எல்லா இடத்துலயும் போலீஸ் ரைட் பண்ண சொல்லிருக்கேன் பாட்டி. அவங்கள மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்த அந்த சர்க்குணத்தோட இடத்துலயும் போலீஸ் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியும் அதுல ஏதாவது ஒரு சின்னதா லீட் கிடைக்கும். அதை வச்சு அர்ஜுனை கண்டுபிடிச்சிடலாம்.
மா, அவங்க கேட்ட மாதிரி எட்டு கிலோ தங்கத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோமா. இதை கொடுத்துட்டு உடனே அர்ஜுனை மீட்ட வேண்டியதுதாம்மா. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இன்னைக்கு நாலு மணி வரைக்கும் டைம் சொல்லியிருந்தாங்க. அடுத்த கால் பண்ணதும் நாம இதை எடுத்துட்டு போய் கொடுத்துருவோம்.
அப்படின்னா முதல்ல அதை செஞ்சு அண்ணனை கூட்டிட்டு வந்துருங்க.
ஆமா மாமா, இவ சும்மா மாம்ச நான் காப்பாத்திடுவேன் பில்டப் பண்ணிட்டு திரியறா. பேசாம நகையை கொடுத்துட்டு மாமாவை கூட்டிட்டு வர்றதுதான் நல்லதுன்னு தோணுது.
டிடி, நான் நிஜமாவே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா அர்ஜுனை கடத்தினவங்க இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்காங்க.
நீ சும்மா இரு. உன் விஷயத்துல அர்ஜுன் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தா இந்த நிலைமையே வந்திருக்காது.
ஏய், என்ன பாக்குற? நீ ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால தானே என் புள்ள தனியா அங்க கிளம்பி போய் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான். உன்னாலதான் இப்ப அவன் உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு.
சரிதா, நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுற. அது எதுவுமே அவளால நடக்கல. அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. அர்ஜுன் கிஃப்ட் வாங்க சொன்னதுனால அவ கடைக்கு போயிருக்கா. ஒருவேளை பவிய யாராவது கடத்திருந்தா அர்ஜுன அவளை அனுப்புனதுதான் காரணம் நீ சொல்லிருப்பியா?
அர்ஜுனை கடத்த நினைச்சவங்க எப்படி இருந்தாலும் அவனை கடத்திருப்பாங்க. இதுக்கு அவளை காரணம் சொல்றது அர்த்தமே இல்ல.
ஆமா அத்தை, நீங்க இந்த சூழ்நிலையில கூட இவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருங்க. உங்களுக்கு மத்த எல்லாரையும் விட இவ தானே முக்கியம். ஆனா எனக்கு அப்படி இல்ல. எனக்கு என் புள்ள மட்டும்தான் முக்கியம். அவனை தாண்டி எனக்கு வேற யார பத்தியும் கவலை இல்ல. ஆரம்பத்துல இருந்தே அடிச்சுக்கிட்டோம், இவ இந்த வீட்டுக்கு வேண்டாம் வேண்டான்னு. இவளால இன்னும் எத்தனை பேரை இழக்க போறோன்னே தெரியல.
அத்தை, என்னால இங்க உள்ளவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் வேண்டிட்டு இருக்கேன். பிளீஸ் அத்தை, என்ன புரிஞ்சுக்கோங்க. நான் இப்பவும் சொல்றேன், அர்ஜுனை எப்படியாவது நான் இதுல இருந்து மீட்டு கொண்டு வருவேன். இது என் உயிரை காப்பாத்துன தான் உயிரை கொடுத்த என் வேணு சித்தப்பா மேல சத்தியம். அர்ஜுன நல்லபடியா கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் என் பல்லுல பச்சை தண்ணி கூட படாது. என் உயிரே போனாலும் அர்ஜுனை காப்பாத்திட்டு தான் நான் சாவேன். இத நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன். கடவுளே, அர்ஜுனை எப்படியாவது காப்பாத்தணும். அதுக்கு தேவையான சக்திய நீ தான் எனக்கு கொடுக்கணும். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினேல் நோக்க.
டேய் மனோ, சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது நடக்கும்னு பார்த்தா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது.
இரு இரு, ஏதாவது ஒன்று நடக்கும். ம், மொத்தமாக தூக்கிடுவோம்.
Sir sir bucket biryani order பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆமா.
ம் thanks sir.
தம்பி, ஒரு சின்ன ஹெல்ப்பு.
ஆ
என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஒருத்தன் ஃபோனை எடுக்க மாட்றான். வேற ஒரு நம்பர்லேருந்து அடித்தா ஃபோன் எடுப்பான். உங்கள் ஃபோனை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? நான் கால் பண்ணிட்டு தரேன்.
சரி சார்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பேசிட்டு வரேன்.
ம் சரிங்க சார்.
ஓகே மேடம், இந்தாங்க நீங்கள் கேட்ட ஃபோனு.
ம், இது யாரோட ஃபோன்?
பிரியாணி டெலிவரி கொடுக்க வந்த பையனோட ஃபோனு.
ஓ, அப்ப எதுக்கு தான் பிரியாணியா? சூப்பர்க்கா.
ஏய், புது நம்பரா இருக்கு, மேடமா தான் இருக்கும். அவனை பாத்துக்கங்க, நான் வந்துடுறேன்.
ம் சரிப்பா, போ.
ம் சரி, போயிட்டு வாண்ணே.
ஹலோ, நான் காயத்ரி பேசுறேன்.
சொல்லுங்க மேடம்.
உடனே அந்த ரமாக்கு ஃபோன் பண்ணி நகை ரெடியான்னு கேளு. நகை ரெடினா அத பவித்ரா கிட்ட கொடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண இடத்துக்கு உடனே வர சொல்லு.
சரிங்க மேடம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், போன தடவை மாதிரியே வெளியில இருந்து கால் பண்ணு. ஏன்னா போலீஸ் ரொம்ப தீவிரமா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே நான் உன்கிட்ட பேசுறதா இருந்தாலும் வேற வேற நம்பர்ல இருந்து மட்டும்தான் நான் கால் பண்ணுவேன். நகை உன் கைக்கு வந்ததும் அதை எடுத்துக்கிட்டு நான் சொல்ற இடத்துக்கு வந்து அதை என்கிட்ட ஒப்படைச்சிரு.
சரிங்க மேடம், அப்படியே பண்ணிடுறேன் மேடம்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நகை நம்ம கைக்கு வந்து சேர்ந்துரும். இதுக்கு போய் ரெண்டு பேரும் தேவையில்லாம டென்ஷன் ஆகிக்கிட்ட. இந்தாங்க சர்க்குணம், இதை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துருங்க.
ஓகே.
மஞ்சு, நீ போய் பிரியாணி எடுத்து வை போ.
டேய் தம்பி, கொஞ்சம் நில்லு. இப்போ உள்ள போய் என்ன டெலிவரி கொடுத்துட்டு வந்த?
பிரியாணி சார்.
அது மட்டும் தானே, இல்லை வேற எதாவது கொடுத்துட்டு வரியா?
இப்போ தான் சார் டைரெக்டாக கடையிலேருந்தே வரேன்.
சரி சரி, உன் ஐடி ப்ரூஃபை காட்டு.
மனோ, எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு. ஒருவேளை இவன் போன்ல இருந்து அவங்களுக்கு கால் பண்ணிருந்தா?
ம் ஆமாடா, பண்ணக்கூடிய ஆள் தான்.
ஆ.
கிளம்பு.
கிளம்பு.
ஹலோ ப்ரோ, ஒரு நிமிஷம், உங்கள் ஃபோன் கொஞ்சம் தரீங்களா?
நமக்கு இத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு, நம்மகிட்டயே வேலையை காட்ட முடியுமா?
சர்க்குணம், இங்க வாங்க.
மேடம் சொல்லுங்க மேடம்.
இந்த போனை அவங்கிட்ட குடுக்கறதுக்கு முன்னாடி கால் ஹிஸ்டரியை டிலீட் பண்ணிட்டு கொடுங்க. ம் ம்.
ஓகே மேடம்.
ஹே, என்னடா திரும்பி வந்துட்டீங்க?
பாட்டி, அவங்க வீட்ல சந்தேகப்படுற மாதிரி எந்த விஷயமும் நடக்கல பாட்டி.
ஃபுட் டெலிவரி பண்றவன் தான் வந்தான். அவனையும் பிடிச்சி விசாரிச்சு பார்த்துட்டோம், எதுவும் தப்பா இல்ல.
எனக்கு என்னவோ நிஜமாவே அவங்க இதுல சம்மந்தப்படலையோன்னு தோணுது பாட்டி.
வாய்ப்பே இல்ல நந்து, கண்டிப்பா இது அவங்க சொல்லிதான் நடந்திருக்கணும். காயத்ரி பாட்டி இன்னைக்குதான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிருக்காங்க. வந்ததும் நம்மள ஏதாவது செய்யணும்னு தான் அவங்க அர்ஜுனை கடத்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இந்த தடவை ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறாங்க. அதனாலதான் அவங்க இன்னும் மாட்டாம இருக்காங்கன்னு தோணுது.
ஆமா பவி, நீ சொல்றது கரெக்ட் தான். காயத்ரி சாதாரணமானவ இல்ல. இத்தனை வருஷமும் ஜெயில்ல நம்மள என்னெல்லாம் செய்யணும்னு தான் அவ யோசிச்சுட்டு இருந்திருப்பா. அதனால கண்டிப்பா அவ திட்டம் போட்டுதான் இது நடக்குது.
அம்மா, இப்ப அவங்கள பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லம்மா. அர்ஜுனை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வரணும், அதுதாம்மா இப்ப நமக்கு தேவை. இப்ப மணி வேற மூன்றரை ஆச்சு. நாலு மணிக்கெல்லாம் நகையை கொடுக்க சொன்னாங்க. ஆனா ஒரு போனும் வரலையே. அம்மா, போன் அடிக்குது.
பாட்டி, உங்க ஃபோன் தான், இந்தாங்க.
ஹலோ,
என்ன மேடம், நான் கேட்ட நகையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி பண்ணிட்டோம்.
நான் சொன்ன இடத்துல சொன்ன மாதிரி குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிட்டே இருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ தெரியும், போலீஸ்கிட்ட போகக்கூடாது அதானே? நாங்க எந்த போலீஸ்கிட்டயும் போல, நம்புங்க.
அது இல்லை, வீட்டில் ஒரு சின்ன பொண்ணு இருக்கால்ல, அவ பேரு கூட ஆ பவித்ரா. அவ தான் நகையை கொண்டு வரணும். அதுவும் தனியாக தான் வரணும். கூட வேற யாராவது வந்தீங்கன்னு தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே உங்க வீட்டு பையனை அறுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
சரி ஓகே, நான் மட்டும் தனியா வரேன். நீங்க அர்ஜுனை எதுவும் செஞ்சிடாதீங்க.
சரி, சீக்கிரம் நகையை கொண்டு வா.
போச்சு, எல்லாமே போச்சு. போயும் போயும் இவகிட்ட நகையை கொடுத்து விட சொல்றானுங்களே. இவளால தானே இன்னைக்கு என் புள்ள இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஏங்க வேணாங்க, இவ ஒரு ராசியே இல்லாதவ. இவ போனாலே என் புள்ளைக்கு ஏதாவது ஆபத்து வருங்க. ஏங்க வேற யாராவது நகையை கொண்டு போய் கொடுங்களேன் ப்ளீஸ்.
ஆமா, வேணும்னா நானும் டிடியும் கொண்டு போய் கொடுக்கறோம். ம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? கடத்தினவங்க பவித்ரா தான் நகையை கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இப்ப வேற ஒருத்தர் அனுப்பி வச்சா அது அவன் உயிருக்கே ஆபத்தா மாறிடும்.
ஆமா பாட்டி, என்ன வர சொல்லிருக்காங்கன்னா கண்டிப்பா இது காயத்ரி பாட்டி சொல்லிதான் நடக்குது. அதனால நானே போறேன். அர்ஜுனுக்காக எந்த ரிஸ்க் எடுக்கணும்னாலும் எனக்கு ஓகே தான்.
சரி பவி, நீ உடனே நகை எடுத்துட்டு கிளம்பு, சீக்கிரம்.
சரி பாட்டி.
பவி, ஒரு நிமிஷம். பவி, அர்ஜுனுக்கும் சரி உனக்கும் சரி, எந்த ஒரு ஆபத்துலயும் நீங்க சிக்கிறாம வீட்டுக்கு வந்துருங்க. அதான் இந்த பாட்டிக்கு வேணும்.
கண்டிப்பா பாட்டி.